ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம ராகியில் தட்டுவடை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம ராகி மாவு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுக்க போகிறோம். ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்குறோம். இந்த அரிசி மாவு வந்து நான் பொடியாகவும் எடுத்துக்கலாம். நம்ம நான் வந்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். பச்சரிசி மாவு அது. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு டம்ளர் இந்த இந்த சைஸு கால் கிலோ பிடிக்கக்கூடிய டம்ளரில் ஒரு டம்ளர் ராகி மாவு, கால் டம்ளர் அரிசி மாவு சேர்த்துருக்குறோம். இதுக்கு தேவையான இட்லி சோடா சேர்த்துக்கலாம். பாருங்கள், டீஸ்பூன் அளவில், சின்ன ஸ்பூனுக்கு இது வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இட்லி சோடா அந்த அளவுக்கு சேர்த்துருக்குறோம், கால் ஸ்பூன். ராகியில் இரும்பு சத்து, கால்சியம் எல்லாம் இருக்குது. நம்ம எலும்புகளுக்கு வலுவானது. இரும்பு சத்து வந்து ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாமல் தேவையில்லாத கொழுப்புகள் இருந்தாக்கா கரைச்சிட்டு நம்ம உடம்ப ஸ்லிம்மாக நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். அதனால் ராகி மாவில் நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டங்களும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த தட்டுவடைக்கு போடுறதுக்கு பாருங்கள், பூண்டு ஒரு ஆறு பல் எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து கழுவிட்டு வச்சுருக்குறோம். உளிச்சிட்டு போடாமல் இந்த மாதிரி பூண்டு தோலோடு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை வந்து அதே டம்ளரில் கால் டம்ளர் எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துருக்குறோம். பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக ஒன்று எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துருக்குறோம். ஒரே ஒரு வரமிளகா, ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாது, அதனால் கொஞ்சமாக ஓமம் எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறோம். இந்த நிலக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகா, இந்த பெருங்காயம் இதெல்லாம் நம்ம கொரகொரப்பாக சேர்த்து அரைச்சிக்கலாம். பெருங்காயம் தூளாக இல்லை, கட்டி மாதிரி இருக்குது, அதனால் கரையாததுனால இதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி இந்த மாவில் சேர்த்துக்கணும். இந்த ஜீரகம், ஓமம், உப்பு இதெல்லாம் இந்த மாவில் இப்போ சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஓமம் போடுறவங்க விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஆப்ஷனல் தான்.
இந்த வெங்காயம் நம்மளால் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்சியில் எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இதை கட் பண்ணி போடுறவங்களும் இருப்பாங்க, இடித்து போடுறவங்களும் இருப்பாங்க. நான் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நாம் எடுத்த அரிசி மாவு, ராகி மாவு இதில் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இதில் சூடாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு எண்ணெய் உரியாது. அதுவும் இல்லாமல் தட்டு வடை நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நம்ம உப்பு, ஓமம், ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். நாம் எடுத்த கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், வரமிளகாய், நிலக்கடலை இது எல்லாமே குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். பாருங்க, நம்ம இந்தளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிட்டோம். இதை வந்து நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து பெரிய வெங்காயம் இந்த மாதிரி உளிச்சிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ தட்டுவடை செய்கிறதுக்காக வச்சுருக்கிற ராகி மாவு, அரிசி மாவு, இந்த அரைச்ச மசாலா குறை குறைப்பாக அரைச்சிருக்கிறோம். க நிலக்கடலை, பச்சை மிளகா இதெல்லாம் இந்த மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். உங்களால் இன்னும் சின்னதாக நறுக்க முடிஞ்சாலும் வெங்காயம் நறுக்கிக்கோங்க. என்னால் இந்த அளவுக்கு முடிஞ்சு நான் நறுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கரெக்டாக பிசைஞ்சிக்கணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம தட்டு வடை தட்டுற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சியில் குறை குறைப்பாக அரைச்சதை நம்ம இன்னொரு டைம் கழுவிட்டு அந்த மிக்சி தண்ணியை சேர்த்துக்கிறோம். எடுத்ததே தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க, நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். நமக்கு அந்த மாவு சரியாக வர வரைக்கும் நம்ம கம்மியாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கணும், தூள் உப்பு. இல்லைன்னா சரியாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம். நம்ம இந்த மாவு வந்து தட்டு வடை தட்டுற அளவுக்கு இந்த பதத்துக்கு நாம் பிசைஞ்சு வச்சுட்டோம். உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம தட்டு வடை கவர் வச்சு அந்த மாதிரி வச்சு தட்டி போட்டாலும் போட்டுக்கலாம், கையில் போடுறவங்க போட்டுக்கலாம். நான் வந்து இந்த தோசை திருப்பியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து அந்த எண்ணெய் சூடாகிட்டுருக்கு, அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடான பின்னாடி நம்ம இந்த தட்டு வடையை சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி சேர்த்து விட்டுடலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு காட்டுறேன். கரண்டியில் போட்டதே ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வருது, மறுபடியும் வரல. அதனால் நான் கையிலே தட்டி போட்டிருக்கிறேன். நீங்களும் கையிலே தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி தட்டிக்கோங்க. ராகி மாவு வந்து கடல மாவு மாதிரி பசப்போட இருக்காது, கட்டாயிரும். அதனால தான் நீங்கள் எப் எந்த மாதிரி போட்டிங்கனாலும் உங்களுக்கு சேஃப் வர மாதிரி போட்டுக்கோங்க. இந்த தட்டு வடை வந்து நம்ம ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரிச்சாயிட்டோம். அதுவும் இல்லாமல் வீட்டில் செய்யக்கூடியது. நம்ம பெரும்பாலும் ரெண்டு மூணு நாள் மூணு நாள் வச்சுக்கிட்டோம்னா போதும் வெளியிலேயே. இப்போ இந்த தட்டு வடை ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா படக்கு படக்குன்னு ஓடியது. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுப்பாகவும் கிடச்சிருக்கு. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ராகி மாவு வீட்டிலேயே இருக்கும். நீங்களும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. சுகர் பேஷண்ட்டெல்லாம் வேறு ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ராகியில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுங்கிறப்ப ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. உண்மையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ராகியில் செய்கிறது. இதெல்லாம் அரிசி மாவு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்குறோம், கால் கப் அளவுக்கு. ஏன்னா ராகி மட்டுமே தனியாக போட்டோம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிறுபிறுன்னு அந்த மாவு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்காது, சேஃப் கிடைக்காது. அதனால தான் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். நான் எல் எடுத்த எல்லா மாவுமே சுட்டுட்டு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நல்லா தட்டினீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக நல்லா அழகாகவே வரும். என்னால் இந்த மாதிரி தான் தட்ட முடிஞ்சிச்சு. நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நான் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்காக செஞ்சுருக்கிறேன் இது. நீங்களே இதே மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம இந்த கம்பு, ராகி இதெல்லாமே பயன்படுத்தி நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லாவே இருக்குது. உள்ளேயும் நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மறுபடியும் புதுசாக செஞ்சுக்கலாம். ரொம்ப நாள் வைக்க வேண்டியதில்லை. இது வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்குது.
நாம் இந்த குழந்தைங்களுக்கு உடல் கேடான பொருள் எந்த பொருளுமே சேர்க்கல, எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருளை வச்சு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்குறோம். நீங்களும் இதை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் பிடிக்கும். பாருங்கள், கையில் போடுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி அழுத்திட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே ரெண்டு கையில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி போடுறதா இருந்தால் ரொம்ப லேசாகவே போட்டுக்கலாம். என்னால் இந்த அளவுக்கு தான் முடியுது, அதனால் இந்த மாதிரி செஞ்சு தான் நான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி போட்டிங்கனாவே கையில் அழுத்தி போட்டாவே போடலாம், நல்லாவே வருது. மாவு மட்டும் நீங்கள் தண்ணி அதிகம் ஊற்றி கலக்காமல் கரெக்டான பதத்தில் கலந்திங்கன்னா கரெக்டாக போட்டுக்கலாம். நான் செஞ்ச இந்த ராகி தட்டுவடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.